அனைவருக்கும் வணக்கம். பல்லாவரம் மற்றும் ஜமீன் ராயப்பேட்டை உழவர் சந்தைகளில் இன்று 07/04/2023 வெள்ளிக்கிழமை காய்கறிகளின் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். தக்காளி ஒரு கிலோ 8.14, உருளைக்கிழங்கு 20.10, சின்ன வெங்காயம் 40.30, பெரிய வெங்காயம் 22.15, கத்தரிக்காய் 40.20, வெண்டைக்காய் 30.20, முருங்கைக்காய் 30.20, பீர்க்கங்காய் 35.30, பாகற்காய் 25.20, தேங்காய் 35.28, முள்ளங்கி 25.15, பீன்ஸ் 100.70, அவரை 62.40, கேரட் 45.30, கொத்தவரை 40.20, பீட்ரூட் 25.15, கோவைக்காய் 30.20, முட்டைக்கோஸ் 12.6, காலிஃப்ளவர் 30.20, நூல்கோல் 25.20, சவ் சவ் 20.10ங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினாமல்லி எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம், பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் சேனலை கொஞ்சம் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.